அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்று சமூக வலைதளங்கள்ல என்னோட லெட்டர் பேடு மாதிரி எங்கள் PMT media ஒரு சிம்பிள் போட்டு இந்த ஜெராக்ஸ் குரூப் இருக்குல்ல, இந்த ஜெராக்ஸ் குரூப்னு சொல்லி தமிழ்நாட்டுல ஒரு டீம் உண்டு. ஃபுல்லா ஜெராக்ஸ், ஒரிஜினலே வந்து இருக்காது. ஃபுல்லா ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு அங்கங்க ஸ்டிக்கர் ஒட்ட எடுக்க அந்த மாதிரி இருப்பாங்க பத்திலா, வெட்டி ஒட்டுவாங்க. அந்த மாதிரி ஜெராக்ஸ் குரூப்புகள் வந்து கோவையில் வந்து அந்த குற்றவாளிகள் வந்து முக்குலத்தோரு அவர்கள் மீது கருணை காட்ட சொல்லி நான் ஏதோ லெட்டர் பேட்ல எழுதின மணிக்கு இந்த ஜெராக்ஸ் குரூப் எல்லாம் வந்து Facebook வலைதளங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்குலத்தோர்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு சைபர் கிரைமுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஜெராக்ஸ் குரூப்புகள் வந்து இந்த மாதிரி ஜெராக்ஸ் குரூப்புகள் வந்து இந்த வரலாற்று திருடர்கள் வந்து தாம் பிறந்த மக்களையும் நாம இந்த சாதி தான் அப்படின்னு சொல்லி ஏமாத்து வேலையை இந்த மாதிரி ஜெராக்ஸ் தான். இதை வச்சு தமிழர்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜெராக்ஸ் குரூப்புகளுடைய வேலையே என்ன தெரியுமா? சமூக வலைதளங்கள்ல உண்மையான ஐடியில இருந்து எவனும் எந்த போஸ்டும் போட மாட்டான். போடாம இந்த ஜெராக்ஸ் குரூப் ஃபுல்லா பேக் ஐடி வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட சமூகங்களை வந்து தமிழ் சமூகங்களை இழிவுபடுத்த வேண்டும் ஒரே நோக்கத்துல தான் இந்த மாதிரி ஜெராக்ஸ் குரூப்புகள் வரலாற்று திருடர்கள் வந்து செயல்பட்டு இருக்கானுங்க. இந்த நாய்களை வந்து நீங்க வந்து கண்டுபிடிக்கல அப்படின்னு சொன்னா இவங்க மிகப்பெரிய மோதலை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல பயன்படுத்துறாங்க. அதாவது அந்த கல்லூரி மாணவிய அந்த இடத்துக்கு காதலுங்கிற போர்வையில அழைச்சிட்டு போனது இந்த ஜெராக்ஸ் குரூப். ஏன்னா இந்த நாடக காதல் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு காதல் புனிதமானது. காதல்ங்கிறது காதலிக்கிறவன் ஒரு பெண் மீது காதல் வயப்பட்டவன் கல்யாண திருமணம் முடிப்பதற்காக அவன் வந்து மிகவும் அன்பா இருப்பான். நான் அதுதான் நான் வந்து ஏற்கனவே சொல்லுவேன், நாடக காதல் வந்து பண்றானுங்க அப்படின்னு சொல்லி. இந்த கல்லூரி மாணவிய அந்த இருட்டுக்குள்ள கூட்டு போனது யாருன்னா ஒரு இந்த ஜெராக்ஸ் குரூப். இந்த ஜெராக்ஸ் குரூப் தான் இதுக்கு காரணம். அந்த பெண் பிள்ளைக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய துயரம் நடந்திருக்குன்னா இந்த ஜெராக்ஸ் குரூப் தான். அப்போ இவனுக்கு என்ன, அந்த குற்றவாளி யாரு தெரியுமா? நான் சொல்லி அந்த சமூகத்தை அசிங்கப்படுத்த விரும்பல, புரியுதா? ஆனா அதே சமூகம் இந்த ஜெராக்ஸ் குரூப் கூட சேர்ந்துகிட்டு எங்க சமூகத்தை திருச்சி உள்பட அனைத்து பகுதிகளையும் பேஸ்புக்கை வச்சுட்டு ஒவ்வொரு விஷயமா போடுறது. நாங்களும் வந்து ஐடி ஓபன் பண்ணணும்னு வைங்களேன், 100 ஐடி 200 ஐடி வந்து ஓபன் பண்ணி போட்டோம்னு வைங்களேன். ஏன்னா கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய ஒரிஜினல் ஐடியில தான் நாங்க பதிவு பண்ணுவோம். அது பிற சமூகத்தை இழிவுபடுத்தி பதிவு பண்ணவே மாட்டோம். இந்த ஜெராக்ஸ் குரூப்புகளுக்கு ஒரு முடிவு கட்டணும்.